திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் விரதமிருந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்குரியது என்றாலும் அவர் ஜோதி வடிவமாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் காட்சி தந்த திருநாளான கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு சிவபெருமானை வேண்டி விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு. கார்த்திகை மாதமும் கிருத்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அதனால கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது முருகருடைய அருளையும் கிடைக்க செய்யும். அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை தொடங்கணும். வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யணும். அன்னைக்கு ஃபுல்லாவே உபவாசமா இருக்கிறது சிறப்பு. அப்படி இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை இருக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். நாள் முழுவதும் மௌன விரதம் இருக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாவது மௌன விரதம் இருக்கலாம். மாலையில திருவண்ணாமலையில அர்த்தநாரீஸ்வரரையும் மலை உச்சியில ஏற்றப்படும் மகாதீபத்தையும் டிவிலையோ முடிஞ்சா நேர்லயோ போய் தரிசனம் செஞ்ச பிறகு வீட்டில் விளக்கேற்றணும். திருக்கார்த்திகை அன்னைக்கு ஏற்ற வேண்டிய 27 விளக்குகளுடன் முருகப்பெருமானுக்கு அப்படின்னு தனியாக ஷட்கோண தீபம் ஏற்றி 6 நெய் தீபங்களை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தீபமாவது ஏற்றலாம். முதல்ல வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றின பிறகுதான் பூஜை அறையில தீபம் ஏற்றணும். முதல்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதிலிருந்து மற்ற விளக்குகளை ஏற்றணும். நெய்வேத்தியமாக கார்த்திகை பொரியும் பொரிகடலை, தேங்காய், வெல்லம், எள் கலந்த உருண்டையும் படைக்கலாம். இல்லைன்னா இலை போட்டு சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம் இதை வச்சு கூட வழிபாடு செய்யலாம். திருக்கார்த்திகை அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க சிவபுராணம், லிங்காஷ்டகம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், அந்தர் அனுபூதி ஆகிய பாடல்களை படிக்கலாம். சாமிக்கு படைத்த பிரசாதத்தை யாராவது 2 பேருக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நாம சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த முறையில விரதம் இருந்தால் சிவபெருமானோட அருளும் முருகப்பெருமானோட அருளும் கிடைக்கும். பாவங்கள் நீங்கி அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். குறையும் 27 தீபங்கள் ஏற்றணும். அதிகபட்சம் எத்தனை தீபங்கள் வேணாலும் ஏற்றிக்கலாம். இந்த 27 தீபங்கள் அப்படின்றது 27 நட்சத்திரத்தை குறிக்கிறது. நம்ம ரெகுலராக ஏற்றுற தீபங்கள் இல்லாமல் புதுசாக 27 அகல் விளக்குகள், 27 தீபம். இந்த 27 அகல் விளக்குகள் பழைய அகல் விளக்கா புது அகல் விளக்கா அப்படின்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் 2 அகல் விளக்காவது அதில் புதுசாக இருக்கிற மாதிரி ஏற்றணுங்க. அதே போல் ஷட்கோண கோலம் போட்டு தீபம் ஏற்றும் போது 6 தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு தீபம் நடுவில் ஷட்கோண கோலம் போட்டு நடுவில் கூட தீபம் ஏற்றலாம். அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.